ஏனோ இவரை போன்ற ஐஸ் வண்டிக்காரரை இன்று கண்டேன். பையில் பணம் நிறைய இருந்தது. ஆனா கேட்க வெக்கமா இருந்துச்சு. 10 பைசாவுக்கு போராடி வாங்கி தின்ன நினைவு. நான் அதிகம் விரும்பி சாப்பிட்டது பால் ஐஸ் தான். ஆனா அது இப்போ கிடைக்குமான்னு தெரியல. அதுவும் இல்லைன்னா ஆரஞ்சு, அடுத்து திராட்சை ஐஸ். இதெல்லாம் வாங்க வீட்டுல கெஞ்சினது இன்னும் மறையல. பைக்கை மனசு கேட்காம திரும்ப ஒரு ரவுண்ட் அடிச்சு ஐஸ் வண்டியை நிப்பாட்டி கேட்டேன். மேலும் கீழும் பார்த்துட்டு, தம்பி சாக்கோபார் இருக்கு, வெண்ணிலா இருக்கு, நீங்க கேட்டது இல்லைன்னு சொல்லிட்டாரு. குச்சி ஐஸ் வேற என்ன இருக்குன்னு கேட்டேன். தம்பி சாதா ஐஸ் வேணா இருக்கு, ஏலக்காய் ஐஸ் இருக்குன்னாரு. சரி ஏலக்காய் ஒண்ணு கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு 50 ரூபாயை கொடுத்தேன். தம்பி 7 ரூபாய் சில்லறை கொடுங்கன்னாரு. பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வாயில வேற வச்சுட்டேன், சில்லறை வேற இல்லை. அண்ணாச்சி 10 ரூபாய் எடுத்துக்கிட்டு மிச்சம் கொடுங்கன்னு வாங்கினேன். அந்த ஐஸை சாப்பிட மெனக்கெட்டு தனியா போய் சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போனேன். ஆனாலும் அந்த 10 காசு திராட்சை ஐஸ் கிடைக்கல. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.